இறை வழிபாட்டில் மிக முக்கியமானது கோவிலுக்கு செல்வது அப்படி போது இறைவனின் அருள் பிரசாதங்களாக எந்த கோவிலுக்குச் சென்றாலும் திருநீறு சந்தனம் குங்குமம் ஆகியவை நெற்றியில் இடுவதற்குக் கொடுக்கப்படுகிறது எந்த கோவிலுக்கு சென்றாலும் நெற்றியில் இட்டுக்கொள்வதற்கு ஏதாவது ஒரு பிரசாதம் கொடுக்கப்படுவதற்கு சில முக்கியமான காரணம் உள்ளது ஆனால் எந்த காரணங்களும் அவற்றின் மகத்துவம் தெரியாததால் பலர் அதை வீணாக தூண்களிலும் கீழேயும் கொட்டிவிட்டு வந்துவிடுகிறார்கள் எந்த அருள் பிரசாதத்தை எதற்காக நெற்றியில் வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம் திருநீரானது நல்ல அதிர்வுகளை ஏற்றுக்கொள்ளும் தன்மை வாய்ந்தது அந்த வகையில் உடலின் முக்கிய பாகங்களில் திருநீர் இட்டுக்கொள்வது வழக்கம் மனித உடலிலே நெற்றி முக்கிய பாகமாக கருதப்படுகின்றது இந்த நெற்றியிலேயே வெப்பம் அதிகமாகவும் வெளியிடப்படுகிறது உள் இழுக்கவும் பயன்படுத்தப்படுகின்றது சூரிய கதிர்களின் சக்தியை இழுத்து சரியான முறையில் உள்ளனுப்பும் அற்புதமான தொழிலை திருநீர் செய்யும் அதனாலேயே திருநீரை நெற்றியில் இடுவார்கள் சந்தனம் சந்தனம் மூளை சோர்வை நீக்குகிறது சந்தனத்தை இரு புருவங்களுக்கு இடையில் இடுகின்ற போது மூளையின் பின்பகுதியில் ஞாபகங்களை பதிவு செய்து வைத்திருக்கும் மூளை பின்புற மேடு என்னும் இடத்திற்கு ஞாபகங்களை சிறப்பான முறையில் அனுப்புவதற்கு அந்த மூளையின் முன்பகுதி சிறப்பான முறையில் செயல்படும் நெற்றியில் இரு புருவங்களுக்கு இடையிலான நெற்றி பொட்டிலே படும் பட்டும் படாமலும் சுண்டு விரலை நேராக பிடித்தால் மனதில் ஒரு வகை உணர்வு தோன்றும் அந்த உணர்வை அப்படியே வைத்து தியானம் செய்தால் மன ஒருமைப்பாடு தோன்றும் சிந்தனை தெளிவு பெறும் எதையும் தெளிவாக புரிந்து கொள்ளும் நிலை தோன்றும் அந்த நெற்றி பொட்டு குளிர்ச்சியுடன் இருக்க சந்தனம் சரியான மருந்து குங்குமம் மஞ்சள் படிகாரம் சுண்ணாம்பு இவற்றை கலந்து குங்குமம் தயார் செய்யப்படுகிறது இவை மூன்றுமே கிருமி நாசினி பொருட்களாகும் ஆகும் இரண்டு பூர்வங்களுக்கு நடுவிலுள்ள பகுதியில் குங்குமத்தை வைத்தால் அமைதி கிடைக்கும் மனிதன் அதிகமாக சிந்திக்கும் போது சிந்தனை நரம்புகள் சூடேற்றி நெற்றி வலி தலைபாரம் தலை சுற்றல் ஏற்படும் இதை தடுக்க நரம்பு மண்டலம் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் சந்தனம் திருநீர் குங்குமம் இவைகளுக்கு குளிர்ச்சி தன்மை உண்டு எனவே அந்த நரம்பு மண்டலம் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக சந்தனம் பூசி சந்தனம் காயாமல் இருக்க குங்குமம் இடுகின்றோம் இவற்றை தரித்தால் புத்துணர்வும் புது தெளிவும் புதிய சிந்தனைகளும் உற்சாகமும் தோன்றும் உணர்ச்சியற்ற நரம்புகள் தூண்டப்படுகின்றன இவற்றின் மதிப்பு தெரியாமல் கோவிலில் வழங்கப்படும் பிரசாதங்களை கீழே கொட்டுவது இறைவனை அவமதிப்பதாகும் இதனால் இறைவனின் அருளும் நமக்கு முழுவதுமாக கிடைக்காமல் போகும் அதோடு அது மற்றவர்களின் கால்களில் மிதிபடும்போது நாம் இறைவனின் கோபத்திற்கு ஆளாக வேண்டிய நிலை ஏற்படலாம் ஹர தரம் கர ஜய சங்கர கரஹர ஜய